ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் அவசரமாக உன்னிடம் பேச வேண்டும் என்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். விடிந்தால் மாதத்தின் முதலாம் தேதியான இன்று இந்த காரியங்கள் நடக்கக்கூடாது, நடக்கவே கூடாது என்று உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இது நாள் வரை இது நேரம் வரை நடந்தது போதும், இதற்கு மேல் நடக்கக்கூடாது என்று பதற்றத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். அது என் மீதான சந்தேகத்தோடு நான் வரவில்லை, உன் மீதான பயத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் இருந்தால் அது முழுவதும் நடக்காது என்று எனக்கு தெரியும். தெரிந்தும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் ஏன் தெரியுமா? உன் மீதான இருக்கும் என் பயத்தின் காரணமாகத்தான். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் பலவிதமான போராட்டங்களுக்கு முழுமையான காரணமாக நீதான் நின்று கொண்டிருக்கிறாய். பலர் மீதும் சிலர் மீதும் எத்தனையோ காரணங்களை நீ சுமந்திருந்தாலும் சுமத்தினாலும் சில காரியங்கள் உன்னால் தான் உன் வாழ்க்கையில் விபரீதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இந்த நேரத்தில் இருக்கிறது. தங்கமே, உன் மீது இருக்கும் பயத்தில் தான் உன்னை தேடி வந்தேன். இப்போது விடியும் புதிய மாதத்திலாவது இதுபோல் காரியங்கள் நடந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தில் உன்னை தேடி வந்தேன். அன்பு பிள்ளையே, சில காரியங்கள் நடக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. அதிலிருந்து உன்னை தப்புவித்து உன்னை நான் அழைத்து வர வேண்டும் என்று நினைக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அதற்கு நீ என் வாக்கை கேட்டாக வேண்டும், என் சொல்படி நடந்தாக வேண்டும். நான் இப்படித்தான் போவேன், இந்த வழியில்தான் நடப்பேன் என்றால் வருவதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். வந்த பிறகு தாயே என்ன செய்வது என்று கேட்டால் எதையும் மாற்ற முடியாதல்லவா? நடப்பதற்கு முன்னால் என் வாக்கை கேட்டால் நடப்பதை தவிர்த்து நல்லதாக மாற்றிவிடலாம். இது போல காரியங்கள் நடக்கக்கூடாது என் அன்பு பிள்ளையே. நான் உன்னோடு இருந்துவிட்டால் எந்த கெட்ட காரியமும் நடக்காமல் உன் நல்ல காரியத்தை மட்டுமே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வீட்டு வாசலோடு நிறுத்தி எது நல்லது கெட்டது என்று உன் வீட்டிற்குள் என் அனுமதியோடு நடக்கும் எல்லா காரியங்களும். ஆனால் நீ அப்படி செய்கிறாயா? உன் நம்பிக்கை அப்படித்தான் இருக்கிறதா என் அன்பு பிள்ளையே? உன் நம்பிக்கை இப்போது சிறிது சிறிதாக குறைந்து வருகிறது. குறைந்த உன் நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டும், அதிகமாக்க வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
அன்பு பிள்ளையே, வழக்கம் போல சந்தேகத்தோடு இன்றும் என்னை தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்ற அச்சத்தில் நின்றேன். ஆனால் என் வாக்கை இப்போதாவது கேட்க வந்துவிட்டாய் நீ. நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்ற நம்பிக்கை எனக்கும் உன் மீது வந்துவிட்டது. தங்கமே, நாளை பிறக்கப் போகும் மாதத்தில் முதல் நாளன்று உன் எண்ணத்தையும் உடலையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். எதுவும் உன்னை இனியாவது தொடரக்கூடாது என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, என் மீது இருக்கும் நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருந்தாலும் என் மீது உனக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்த நோக்கத்தை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்வில் இதற்கு மேலாவது முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாளை காலை உன் முதல் அடியை எடுத்து வை. என் மீது நம்பிக்கை வைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக நான் மாற்றிக் கொடுத்து உன் வாழ்வை நான் உயர வைப்பேன் என் அன்பு பிள்ளையே. உன்னை சுற்றி இருக்கும் நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் இருக்கும் தீய எண்ணங்களோடு இருப்பவர்களை விட்டு நீ விலகி நின்றால் மட்டுமே உன் வாழ்க்கை உருப்படும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். உன் மீது இருக்கும் பயத்தில்தான் இந்த நேரத்தில் கூட உன்னை தேடி வந்திருக்கிறேன். நாளை முதல் நீ நினைப்பது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கும் உன் தாயை வரவழைத்து அழைத்து உன்னிடத்தில் நம்பிக்கையோடு வைத்துக்கொள். அன்பு பிள்ளையே, தேவையற்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்க, உனக்கு பாதுகாப்பாக இருக்க உன்னை தேடி வந்த உன் அன்னையை இறுக பற்றிக்கொள். நடக்கும் காரியங்கள் நல்லவையாக நடக்கட்டும். நடக்க இருக்கும் காரியங்கள் நல்லதாக உனக்கு நல்ல முடிவுகளை கொடுக்கட்டும். எதிர்பார்த்து காத்திருந்தது நாளை உன் வீட்டு வாசற்படி தேடி வரட்டும். காத்திருந்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கட்டும். இது அத்தனையும் நடக்க உன் அன்னையின் மீது நீ வைத்த நம்பிக்கை எனக்கு நீ காட்ட வேண்டும் என் அன்பு பிள்ளையே. உன் நம்பிக்கையை எனக்கு எதன் மூலம் காட்ட வேண்டும் என்ற குழப்பம் கூட உனக்கு வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்காக கொடுத்து உன் நம்பிக்கையை எனக்கு காட்டு. காத்திருக்கிறேன் உனக்காக. ஓம் சக்தி. நன்றி.